நொறுங்குகிறது தி.மு.க கூட்டணி! இனி திமுகவுடன் இருந்தால் நமக்கு ஆப்பு தான் சுதாரித்த திருமா! நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தி.மு.க கூட்டணி நாற்பது தொகுதியில் வெற்றி பெற்றது. இதற்கு முக்கிய காரணம் அதன் கூட்டணி கட்சிகள்தான். தி.மு.க தனியாக தேர்தலை சந்தித்திருந்தால் டெபாசிட் வாங்குமோ வாங்காதோ என்ற அளவில்தான் இருந்திருக்கும். ஏனென்றால் தி.மு.க மீது மக்கள் கடும் அதிருப்தியில் உள்ளார்கள். வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம் அவர்களின் கூட்டணி. congress பத்து சதவிகித வாக்குகள், மற்ற கட்சிகள் இரண்டு முதல் ஐந்து சதவிகித வாக்குகள் வென்றது திமுகவின் வெற்றிக்கு பெரிய காரணமாகும். தற்போது நிலைமை தலைகீழாக மாறி வருகிறது. தமிழகத்தில் தினம்தோறும் கொலைகள், இளம் தலைமுறையினர் எதிர்காலத்தை சீரழிக்கும் போதை பழக்க வழக்கங்கள், திருட்டுச் சம்பவங்கள், கள்ளச்சாராயத்தால் கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து உயிரிழந்த சம்பவம் என தமிழக மக்கள் நிம்மதி இழந்துள்ளனர். இது போதாது என்று தமிழகத்தில் தொடர்ந்து அரசியல் பிரமுகர்கள் கொலை செய்யப்பட்டு வருகிறார்கள். திருநெல்வேலியில் congress மாவட்ட தலைவர் மர்ம மரணம், சேலத்தில் அதிமுக பிரமுகர் கொலை, திருநெல்வேலியில் பசுபதி பாண்டியனின் ஆதரவாளரான தீபக் ராஜா என்பவர் வெட்டி கொல்லப்பட்டார். சென்னையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் கொலை என தமிழ்நாட்டில் முக்கிய பிரமுகர்களின் கொலைகள் தொடர்கின்றன. கடந்த சில நாட்களுக்குள் மாநிலத்தின் வெவ்வேறு இடங்களில் நடந்த கொலைகள் தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு குறித்த கேள்வியை எழுப்பியிருப்பதாக எதிர்க்கட்சிகள் கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளன. ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவரை நடுரோட்டில் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் தமிழகத்தில் பெரும் அதிர்வலைகளை உண்டாக்கியுள்ளது. குறிப்பாக ஒரு தலித் தலைவரை வெட்டி சாய்த்தது அம்மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் மயிலாடுதுறையில் விசிகவைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி இளைஞரை மர்ம நபர்கள் கொடூரமாக வெட்டி கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறு பட்டியலின தலைவர்கள் தொடர்ந்து கொலை செய்யப்படுவதால் தலித் சமுதாய மக்கள் அனைவரும் திமுகவுக்கு எதிராக திரும்பியுள்ளார்கள். மேலும் திமுகவில் உள்ள அனைவரும் பட்டியலின மக்களை ஓட்டிற்காக மட்டுமே பார்க்கிறார்களே தவிர தேர்தல் முடிந்தவுடன் கழட்டி விடுவது திமுகவின் பழக்கமாக மாறியுள்ளது. பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்தவர் எல் முருகன் மக்களவையில் டி ஆர் பாலு முருகனை பார்த்து, நீங்கள் உட்காருங்கள், நீங்கள் அமைச்சராக இருப்பதற்கே தகுதி இல்லை, மக்களவை உறுப்பினராக இருப்பதற்கும் தகுதி இல்லாவர் என கடுமையாக பேசினார். சரி, இது ஒருபுறம் இருக்க thirumavalavan அவர்களுக்கு பிளாஸ்டிக் சேர் கொடுத்தார் திமுக அமைச்சர். சேலம் அருகே கோவிலுக்குள் புகுந்து சண்டையிட்டதாக கூறி தலித் இளைஞரை ஆபாசமாக திட்டிய திமுக ஒன்றிய செயலாளர் மாணிக்கம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அவருக்கு மீண்டும் பொறுப்பை வழங்கினார் துரைமுருகன். இந்த நிலையில்தான் சென்னையில் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் பட்டியலினத்தைச் சேர்ந்த amstrong படுகொலை செய்யப்பட்டார். இந்த விவகாரத்தில் திமுக கூட்டணியில் இருக்கும் திருமா மிகவும் காட்டமாக பேசியுள்ளார். அதில், நான் என் அன்பு இளவலை இழந்துள்ளேன். ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலை கோழைத்தனமானது, கடும் கண்டனத்திற்குரியது.
amstrong ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பாடுபடுபவர்களை நேசித்தவர் amstrong. உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யவில்லை, உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யுங்கள் என திமுக மீது பழி சுமத்தியுள்ளார். அது மட்டுமல்லாமல் மதுவிலக்கு குறித்த ஆர்ப்பாட்டமும் viduthalaichiruthaikatchi செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் பெரும்பாலானவர்கள் பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், சில அமைச்சர்கள் செயல்பாடு என்றும் பல விஷயங்களில் திருமா திமுக இடையே விரிசல் ஏற்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட நிலையில்தான் தற்போது amstrong உள்ள விரிசலை பயன்படுத்தி விசிக திமுகவை விட்டு வெளியேறும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. மேலும் இம்முறையும் திமுகவை விட்டு திருமா வெளியேறவில்லை என்றால் விசிகவும் இரண்டாக உடையும் நிலை உருவாகியுள்ளது. இதனால் சுதாரித்துக் கொண்ட thirumavalavan திமுகவை விட்டு விலக இதுதான் சரியான நேரம் என முடிவெடுத்து விட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. இதனை பயன்படுத்திக் கொள்ள விஜய் முடிவு செய்துள்ளாராம். அதன்படி ஆளும் திமுகவின் அஸ்திவாரத்தை அசைக்கப் போகும் முக்கியமான திட்டம் ஒன்றை இதனால் விடுதலை சிறுத்தைகள் மற்றும் இடதுசாரிகள் ஒன்றை குறிவைக்கிறார் விஜய் என்று கூறப்படுகிறது. அவர்களிடம் பேசி வருகிறார். ஆனாலும் இன்னும் அவர்கள் ஓகே சொல்லவில்லை என்று கூறப்படுகிறது. விரைவில் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டில் கூட்டணி கட்சிகள் மாறலாம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.